கடவுள்ளருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் சோபகுருது வருஷம் பங்குனி மாதத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தினுடைய அதாவது பங்குனி மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கும்பத்தில் மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாசத்தை பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில் இது சோபகிருத்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி சுக்கரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும் புத பகவான் நீச்சம் பெற்றோம் அதை தவிர பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதனால் வந்து இந்த மாசத்துல நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்னாம் தேதி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல இருக்கு அதுவும் ஒரு விசேஷம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான நோன்பு அப்படின்னு மாசியும் பங்குரியும் சேரக்கூடிய நாள் இது எதனால பிரசித்தி அப்படின்னா சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவான் யமதர்மன் பிரிந்து எடுத்து செல்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான இன்னைக்கு திருமணம் ஆன பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ஆயுஷ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து பூஜை பண்றது அதாவது திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்றதும் இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்தரம் பௌர்ணமி நாள் பங்குனி உத்திரம்ன்றது வந்து ஒரு விசேஷ பௌர்ணமி நாள் இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அதை தவிர முருகன் தேவயானி கல்யாணம் அதை தவிர இந்திர இந்திராணி அவர்களுடைய திருமணம் சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்டால் இதை தவிர வந்து இன்னைக்கு திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி பொதுவாகவே ஜோதிடத்தில் பார்த்தீங்களேன்னால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிற அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம் அதை தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல உரிய இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்டு இந்த பங்குனி உத்திர திருவிழாவின் போது பார்த்த இல்லையானால் ஸ்ரீரங்க ரங்கநாத கமலவள்ளி தாயார் நாச்சியார் சேர்த்தி அதாவது சொல்லுவா அது ரொம்ப விசேஷம் அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவோம் அதனால ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் வந்து அமாவாசை அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரமானம்னு சொல்லக்கூ சந்திரன் பேஸ்ப மாதங்கள் பிறப்புகளை கொண்டாடக்கூடி அதாவது தெலுங்கு தவிர கன்னடா இவாள்லாம் வந்து கண்ணாட கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள் இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பரப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி பார்த்தாலே ஆனால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது இது ஒரு பெரிய விஷயம் இந்த மாதத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பா அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் நம்பரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்ட்ராலிங்கில் போயிட்டு இருப்போம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகுருது வருஷம் பங்குனி மாதத்தின் பலன்களை ஒன்றுண்டா பார்க்கணும் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கார் ஒரு கோணாதிபதி இன்னொரு திருகோணத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து சனி பகவான் ஆட்சி வீட்டில் இருக்கிறது நட்பு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா பங்குனி மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனை வச்சு தான் சொல்லுவோம் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் அஞ்சாம் இடம் அதிகமாக சுவப்பட்டு போகிறது ஏன்னா அஞ்சாம் இடத்தில் சுக்கர பகவான் ராசிநாதனே போய் இருக்கிறதும் செவ்வாய் பகவானோடு சேர்ந்திருக்கார் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமாதிபதி ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றாம் இடம் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது ஏன்னா துளாராசிக்காரர்கள் அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து அஞ்சாம் இடத்துல சேர்ந்து இருக்கிறதுனால பெற்றோர்களினுடைய சம்மதத்துடன் இந்த காதல் நிறுவனம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல ஆட்சி அதாவது ஆட்சி பெற்ற சனி பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால புதிய பதவி போகல் அந்தஸ்து கௌரவம் எல்லாமே வரும் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று போகிறது இருக்கக்கூடிய காலகட்டம் என்ன சார் சனி பகவான் இருக்கிற அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியம் வலுப்பெற்று போகிறதுன்னு சொல்கிறீங்களேன்னா அஞ்சாம் இடத்தின் அதிபதியே அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அது வலுப்பெற்று போகக்கூடியது அதனால் வந்து அதில் தவறே கிடையாது கண்டிப்பாக உங்களுக்கு புதிதாக அதாவது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆறாம் இடத்துல சூரிய பகவான் போயிருக்கார் ஆறாம் இடத்துல சூரியன் நீச்ச புதன் அதை தவிர வந்து ராகு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஸோ உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தில் நீச்சப்பட்டு போகிறதுனால சிறு சிறு கடன்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதியான சுக்கர பகவான் உச்ச பெற்று போகக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக ஒன்றாம் தேதிக்கு மேலே ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே எந்த போட்டி தேர்வாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது உங்களுக்கு போட்டி தேர்வு எந்த ஒரு போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய காலமாகவே இந்த மாதம் மொத்தமே அமையிறது ஏன்னா ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதும் சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆறாம் இடத்தில் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றமான காலம் இதில் வந்து உங்களுடைய ராசியின் அதிபதியே வந்து போய் உச்சம் பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால எதை தொட்டாலும் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி மட்டுமே உங்களுக்கு விஞ்சும் எந்த இடத்திலும் உங்களுக்கு பெருமை புகழ் அந்தஸ்து கௌரவம் வந்து சேரும் புதிய திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் முயற்சி ஸ்தானாதி வர் வந்து சம சமத்தில் போய் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துல போய் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் மாற்றங்கள் எல்லாத்தையும் செய்யக்கூடிய அளவுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நடக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு பன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து கேத்து போகிறக்கிறதுனால சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் நீங்கள் சில நாட்கள் தள்ளி வைக்க வேண்டிய காலகட்டம் அதாவது சந்திராஷ்டிரம காலகட்டம்னு சொல்கிறோம் இது வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான நாட்களை சில தள்ளி வைக்கிறதும் அதை தவிர வந்து இந்த மாதம் பிறக்கும் பொழுதே பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் மூன்றாம் நாட்களும் வந்து சந்திராஷ்டிரம நாட்கள் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் என்ன குரு பகவான் பார்க்கறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வீடுமுறை வாகனம் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய பெரிய ஏற்றங்கள் அடைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நலத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பொதுவாகவே பார்த்தேன்னா ஒரு குதூகலமான மாதமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது இந்த துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கும் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பால் பாயசம் பண்ணி அம்ச பண்ணிட்டு சாப்பிடுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் செந்தாமரை பூ வந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் மாதம் மாதம் கொடுத்துட்டு வாங்கோ அதாவது வார வாரம் வெள்ளிக்கிழமை எண்ணிக்கி தாயாருக்கு உண்டானது கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்